Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு லட்டு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய வகையிலும் ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு ரெசிபியாகவும் இந்த ஸ்நாக் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். வாங்க இப்போ ராகி மாவை வச்சு ஒரு டேஸ்டியான லட்டு எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுட்டு கடாயில் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு சேர்த்துக்கிறேன். கடாய் நல்லா சூடேறினதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே வறுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு கேழ்வரகு மாவை வெறும் கடாயில் வறுத்துக்கலாம். 2 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே கேழ்வரகு மாவை நல்லா வறுத்ததுக்கப்புறம் நெய் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு நெய் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உருக்காமல் இருக்கிற மாதிரி நெய் வந்து எடுத்திருக்கேன். அந்த நெய்யை சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். நெய் சேர்த்து பண்ணும்போது இந்த லட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம நல்லா வந்து ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் இல்லை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டே கேழ்வரகு மாவை நல்லா அந்த நெய்யோடு சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். நல்லா எந்த அளவுக்கு மாவை வந்து வறுத்து எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் லட்டு. அந்த பச்சை மணம் இல்லாமல் இருக்கும். நெய் சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே நான் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா வறுத்துட்டேன். நல்லா கேழ்வரகு மாவு வறுப்பட்டு நல்லா மணமாக வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டெசிகேட்டட் கோகோனட் பவுடர் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுருக்கேன். 1 கப் அளவுக்கு அளந்து சேர்த்துக்கோங்க. நான் வீட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிக்குவேன். அந்த தேங்காயோட மேலே இருக்கிற அந்த ப்ரௌன் கலரை எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் போட்டுட்டு நல்லா அரைச்சிட்டு நைஸாக இந்த மாதிரி வெறும் கடாயில் போட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே நல்லா கலர் மாறாமல் நல்லா வெள்ளையாக இது போல் இருக்கிற மாதிரி ஈரத்தன்மை போகிற வரைக்கும் நம்ம இந்த மாதிரி உதிரி உதிரியாக வர வரைக்கும் தேங்காவை வறுத்து எடுத்துக்கிட்டோம்னா டெசிகேட்டட் கோகோனட் பவுடர் ரெடி ஆகிடும். உங்களுக்கு கடைகளில் கூட ரெடிமேடாக கிடைக்கிறாங்க, நீங்கள் அதை கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்லேயே ஒரு 2-3 தேங்காய் இருந்துச்சுன்னா இது போல் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஒரு பாக்ஸில் போட்டு கூட ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா தேவைப்படும் போதெல்லாம் நம்ம ஸ்நாக் எதனா செய்யறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் டெசிகேட்டட் கோகோனட் பவுடர். தேங்காவையும் சேர்த்துட்டு நல்லா வந்து இப்போ கலந்து கொடுத்தாச்சு ஒரு நிமிஷத்துக்கு. இப்போ இது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஏலக்காய் தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கூடவே வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் நல்லா சுத்தமான வெல்லமாக எடுத்துருக்கிறதுனால அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வெல்லத்தை கரைச்சி வடிகட்டியெல்லாம் யூஸ் பண்ணாமல் அப்படியே சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு கப்புக்கும் கொஞ்சம் அதிகமாக இந்த மாதிரி கோபுரமாக நான் வந்து அளந்து எடுத்திருக்கேன். கொஞ்சம் இனிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும் சாப்பிட லட்டு அப்படின்றதுனால நான் இவ்வளோ எடுத்திருக்கேன் வெல்லம். நீங்கள் மீடியமாக இருந்தால் போதும் நினச்சிங்க அப்படின்னா ஒரு கப் கரெக்டாக தலை வெட்டி நீங்கள் அளந்து எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நீங்கள் எடுக்கிற வெல்லம் ஒரு வேளை தூசி கல்லெல்லாம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கரைச்சிட்டு தண்ணி வந்து சேர்க்காம 1 ஸ்பூன் 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கரைச்சிட்டு அந்த வெள்ளை கரைசலை வந்து சேர்த்துட்டு நீங்கள் வந்து குக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இலக்கமாக இருக்கும். கொஞ்சம் நேரம் குக் பண்ண குக் பண்ண நல்லா கெட்டியான பதத்துக்கு வந்துடும். அப்போ உருண்டை பிடிக்க நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி சேர்க்கும் போது வெல்லத்தை வந்து நீங்கள் காய் துருவல்ல துருவிட்டு சேர்த்துக்கோங்க.
வெல்லத்தை சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூட பால் வந்து சேர்த்து நம்ம வந்து உருண்டை பண்ண போகிறோம். பாலை வந்து காய வச்சு நான் எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப அதிகமாக சேர்க்காம ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு கலந்து கொடுத்துக்கலாம். தேவைப்பட்டுச்சுன்னா அதுக்கப்புறமா கூட நம்ம பால் வந்து கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரவா லட்டுக்கு நம்ம எப்படி பிடிப்போமோ பால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து பால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து உருண்டை பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக காய வச்சு அந்த பாலை வந்து கொஞ்சம் சூடான பாலை சேர்த்து சேர்த்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா உருண்டை பண்ணி இது போல் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த லட்டுவை 10 நாள் 15 நாள் கூட வச்சு சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் ஃபஸ்ட்டு சொன்ன டிப்ஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வெல்லத்தை வந்து அப்படியே சேர்க்காம வெல்லத்தை கரைச்சிட்டு அந்த வெள்ளை கரைசலை சேர்த்துட்டு நம்ம வந்து கெட்டியாக வர வரைக்கும் குக் பண்ணிட்டு உருண்டை பண்ணும்போது நம்ம ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி சாப்பிட முடியும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் செஞ்சுருக்கேன். ஒரு 3 நாள் அப்படி வச்சு சாப்பிடலாம். பால் சேர்த்துருக்கிறதுனால 2 இல்லைன்னா 3 நாள் வச்சு சாப்பிடலாம். நல்லாயிருக்கும், கெட்டு போகாமல் இருக்கும். கொஞ்சமாக செஞ்சுருக்கிறதுனால சீக்கிரமாக தீந்துருன்றதுனால நான் பால் சேர்த்து பண்ணியிருக்கேன். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டேஸ்டியான லட்டு ரெசிபி வந்து பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கக்கூடிய வகையில் இந்த ரெசிபி இருக்கும். தினம் ஒரு லட்டு நீங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே சாப்பிட்டு வரும்போது ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும் உடம்புக்கு. கண்டிப்பாக இது போல் ஹெல்த்தியாக ஒரு ஸ்நாக் வந்து நீங்கள் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.